Hello friends, நம்ம இந்த வீடியோவில் பொதுத்தமிழ் நியூ சிலபஸ் யூனிட் த்ரீயில் உள்ள மரபு சொற்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மரபு சொற்கள்னால் என்னென்னு பார்த்துடலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மரபு சொற்கள்: யானை குட்டி, யானை கன்று. மேற்காணும் இரு சொற்களில் மரபு பிறழ்ந்த சொல்லை உங்களால் கண்டறிய முடிகிறதா? யானை குட்டி என்பது மரபு பிறழ்ந்த சொல். யானை கன்று என்பதே மொழி மரபுக்கு ஏற்ற சொல். முன்னோர் எச்சொல்லை எப்படி வழங்கினாரோ அச்சொல்லை அப்படியே ஏற்று நாமும் வழங்குதல் மரபு. அதாவது யானை குட்டி அப்படிங்கிறது மரபு பிழை உள்ள சொல், யானை கன்று அப்படிங்கிறதான் சரியான சொல். நம்ம முன்னோர்கள் எந்த சொல்லை எப்படி வழங்கினாங்களோ அதே சொல்லை நம்ம அப்படியே வழங்குறது தான் மரபு. விலங்குகளோட இளமை பெயர்கள். அணில், அணில் என்ன சொல்றோம்? அணிலோட இளமை பெயர் அணிற்பிள்ளை. கீரி, கீரியோட இளமை பெயர் கீரி பிள்ளை. சிங்கம், சிங்கத்தோட இளமை பெயர் சிங்கக்குருளை. புலி, புலியோட இளமை பெயர் பரல், புலி பரல். யானை என்ன சொல்றோம்? யானை கன்று அப்படின்னு சொல்றோம். மான், மான் கன்று. எருமை, எருமை கன்று. குதிரை, குதிரை குட்டி. நாய், நாய் குட்டி. பூனை, பூனை குட்டி. ஆடு, ஆட்டுக்குட்டி. குரங்கு, குரங்கு குட்டி. கழுதை, கழுதை குட்டி. பன்றி, பன்றி குட்டி. எலி, எலி குட்டி. அதாவது அணிய அணிலையும் கீரியையும் பிள்ளை, அதாவது அணிற்பிள்ளை கீரிப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறோம். சிங்கத்தை குருளைன்னு சொல்கிறோம், புலியை பரல்னு சொல்கிறோம். யானை, மான், எருமை இது மூணையும் கன்று அப்படின்னு சொல்கிறோம். குதிரை, நாய், பூனை, ஆடு, குரங்கு, கழுதை, பன்றி, எலி இதெல்லாம் குட்டி அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு விலங்குகளோட வாழிடங்கள், அதாவது விலங்குகள்லாம் இருக்கும்ல, அந்த இடத்துக்கு தங்கக்கூடிய இடத்துக்கு பேர் என்ன சொல்கிறோம் அப்படின்னு பாருங்க. ஆடுகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு பேர் என்னது? ஆட்டுப்பட்டி. குதிரை, குதிரை இருக்கக்கூடிய இடத்துக்கு பேர் குதிரை கொட்டில். கோழிகள்லாம் இருக்கக்கூடிய இடத்துக்கு பேர் கோழி பண்ணை. மாடுகள்லாம் அடைச்சி வச்சக்கூடிய இடத்துக்கு பேர் மாட்டு தொழுவம். யானை என்ன சொல்கிறோம்? யானை கூடம். வாத்து, வாத்துக்கள்லாம் இருக்கக்கூடிய இடம் வாத்து பண்ணை. ஆட்டுப்பட்டி, குதிரை கொட்டில், கோழி பண்ணை, மாட்டு தொழுவம், யானை கூடம், வாத்து பண்ணை. நெக்ஸ்ட்டு விலங்கு பறவை இனங்களோட ஒலி மரபு, அதாவது விலங்குகள் பறவைகளோட ஒலி மரபு சவுண்ட்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆந்தை, ஆந்தையோட சவுண்ட் எப்படி இருக்கும்? ஆந்தை வந்து என்ன பண்ணும்? ஒலி எப்படி இருக்கும்? அலறும். கழுதை கத்தும். காக்கை கரையும். கிளி, கிளி என்ன பண்ணும்? கொஞ்சமும் செய்யும், பேசும் பேசும். ரெண்டு ரெண்டுல எது ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம சரியான விடையாக தேர்ந்தெடுத்துக்கலாம். குதிரை, குதிரை கனைக்கும். குயில், குயில் கூவும். கோழி, கோழி கொக்கரிக்கும். அப்ப சேவல் கூவும்.
சிங்கம், சிங்கம் முழங்கும். நரி, நரி ஊளையிடும். புலி உருமும். மயில் அகவும். யானை பிளிரும். ஆந்தை அலறும். கழுதை கத்தும். காக்கை கரையும். கிளி கொஞ்சும் அல்லது பேசும். குதிரை கனைக்கும். குயில் கூவும். கோழி கொக்கரிக்கும். சிங்கம் முழங்கும். நரி ஊளையிடும். புலி உருமும். மயில் அகவும். யானை பிளிரும். நெக்ஸ்ட்டு தாவர உறுப்புகளோட பெயர்களை பற்றி பார்க்கலாம். ஈச்சம், ஈச்ச மரம்னு சொல்லுவோம். அதோட அந்த இதை என்ன சொல்கிறோம்னா ஈச்ச ஓலை அப்படின்னு சொல்கிறோம். சோளம், சோளத்தை என்ன சொல்கிறோம்? சோளத்தட்டை. மா, மாமரத்தோட இதை இருக்க என்ன சொல்கிறோம்? மாவிலை. வேப்பம், வேப்ப மரத்தோட இலைய வேப்பந்தழை அப்படின்னு சொல்கிறோம். தாழை, தாழைய மடல், தாழை மடல். தென்னை, தென்னை என்ன சொல்கிறோம்? தென்னையோட இலைய ஓலை. மூங்கில், மூங்கில் இலை. கமுகு அதாவது பாக்கு, அதை என்ன சொல்கிறோம்? கூந்தல். கமுகு, கமுகங்கூந்தல். பனை, பனைய ஓலை, பனையோலை. பலா, பலா இலை. வாழை, வாழை இலை. நெல், நெல்லோட இலை என்ன சொல்கிறோம்? நெற்தாள். ஈச்ச ஓலை, சோளத்தட்டை, மாவிலை, வேப்பந்தழை, தாழை மடல், தென்னை ஓலை, மூங்கில் இலை, கமுகங்கூந்தல், பனையோலை, பலா இலை, வாழை இலை, நெல், நெல்லுக்குரிய இலையை நெல் நெற்றாள், நெல் தாள், அதான் நெற்றாள். அடுத்து காய்களோட இளநிலை, அதாவது அந்த பிஞ்சுகளை என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது. அவரை, அவரைக்காயோட அந்த இளநிலை என்ன சொல்கிறோம்? அவரை பிஞ்சு. தேங்காய், அதாவது தென்னை தென்னை மரத்தில் காய்க்கக்கூடிய தேங்காய் இருக்கு இல்லையா, அதோட இளமை பேர் என்ன சொல்கிறோம்? தென்னங்குரும்பை. அதில் தண்ணி இருக்கு, அதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ், அது தென்னங்குரும்பை. மா வடு, மாங்காய் இருக்குல்ல, சின்ன சின்னமாக வெட்டி போடுவோம் பார்த்தீங்களா, அந்த அந்த இளமையாக உள்ள அந்த மாங்காய் என்ன சொல்கிறோம்னா இளநிலையை மா வடு அப்படின்னு சொல்கிறோம். வாழை, வாழை கச்சல். முருங்கை, முருங்கைக்காயோட அந்த சின்னதை பிஞ்சுன்னு சொல்லுவோம், முருங்கை பிஞ்சு. வெள்ளரி பிஞ்சு. ஸோ என்னது? அவரை பிஞ்சு, முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு. தென்னை தே தேங்காய்க்கு தென்னங்குரும்பை, மாங்காய்க்கு மாவடு, வாழைக்கு வாழை கச்சல். அடுத்து செடி கொடி மரங்களோட தொகுப்பிடம். செடி கொடி மரங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நம்ம அதோட தொகுப்பிடங்களை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஆலங்காடு. ஆலமரங்கள் இருக்கக்கூடியதுக்கு ஆலங்காடு. கம்பங்கொல்லை, கம்பங்கொல்லை. அடுத்து பனந்தோப்பு, பனைமரங்கள் இருக்கக்கூடியது பனந்தோப்பு. சவுக்கு, சவுக்கு மரங்கள் இருக்கக்கூடியது சவுக்கு தோப்பு. சோளம், சோளம் வச்சிருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு பேரு சோள கொல்லை. பலா மரங்கள் இருக்கக்கூடியதுக்கு பலா தோப்பு. தென்னந்தோப்பு. தேயிலை தோட்டம், பூந்தோட்டம். ஆலங்காடு. கம்பு, சோளம், அதாவது பொதுவாக தானியங்கள்லாம் அந்த கொல்லை பகுதியில் தான் விதைப்போம். ஸோ வந்து கம்பங்கொல்லை, சோள கொல்லை. பனைமரம், சவுக்கு, பலாமரம், தென்னை மரம், இதெல்லாம் என்ன சொல்கிறோம்? தோப்புன்னு சொல்கிறோம். தேயிலை தோட்டம், பூந்தோட்டம். அடுத்து பொருள்களோட தொகுப்பை பற்றி பார்க்க போகிறோம்.
ஆடு, ஆடு ஆடு நிறைய கூட்டமாக வருது இல்லையா? அந்த ஆடு கூட்டமாக வர்றதை என்ன சொல்கிறோம்? ஆட்டு மந்தை. இதே மாடு வர்றதை மாட்டு மந்தை. அப்போ ஆட்டுக்கு மாட்டுக்கும் ஒரே இதுதான். ஆடு கூட்டமாக இருந்தாலும் ஆட்டு மந்தை, மாடு கூட்டமாக இருந்தால் மாட்டு மந்தை. திராட்சை இருக்கு இல்லையா, அதை என்ன சொல்லுவோம்? திராட்சை குலை, கற் குவியல், வேலங்காடு. யானை, யானை கூட்டம் அப்படின்னு சொல்கிறோம். சாவி கொத்து, பசு நிறை, வைக்கோல். வைக்கோல் என்ன சொல்கிறோம்? வைக்கோல் போர் அப்படிங்கிறோம். ஆட்டு மந்தை, திராட்சை குலை, மாட்டு மந்தை, கற்குவியல், வேலங்காடு, யானை கூட்டம், சாவி கொத்து, பசு நிறை, வைக்கோற் போர். நெக்ஸ்ட்டு பொருளுக்கேற்ற வினை மரபு. பொருளுக்கேற்ற வினை மரபு. சோறு, சோத்தை என்ன சொல்லுவோம்? சோறு உண். சோறு தின்னு சொல்ல மாட்டோம், சோறு உண். இதே பழத்தை என்ன சொல்லுவோம்? பழம் தின். கோலம் இடு, தீ மூட்டு, நீர் குடி, பாட்டு பாடு, தயிர் கடை, படம் வரை, பால் பருகு, கவிதை இயற்று, விளக்கை ஏற்று, கூரை வேய். என்ன சொல்கிறோம்? சோற உண் அப்படின்னு சொல்கிறோம். சோற உண், பழம் தின். நீரை வந்து குடிக்கணும், பாலை வந்து பருகணும். நீர் குடி, பால் பருகு, கோலம் இடு, தீ மூட்டு, பாட்டு பாடு, தயிர் கடை, படம் வரை, கவிதை இயற்று, விளக்கை ஏற்று, கூரை வேய். கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும். ஒரு டூ டைம்ஸ் ஒவ்வொரு வேர்ட்ஸையும் சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக மெமரி ஆயிரும். அப்புறம் அது ரொம்ப கஷ்டம் சொல்ல முடியாது, ரொம்ப ஈஸியானது தான். அடுத்து பாருங்கள், பயிற்சியில் கொடுத்துருக்கூடிய வினாக்களை நம்ம என்ன எது பார்ப்போம். ஃபஸ்ட்டு குமரன் பழம் என்ன வரும்? பழம். குமரன் பழம் என்ன வரும்? இங்கே பார்த்துருப்போம், பழம் தின்றான். இங்கே பார்த்தோமா, பழம் தின். ஸோ என்ன வரும்? பழம் தின்றான். ஸோ ஆன்சர் இதுதான், குமரன் பழம் தின்றான். நெக்ஸ்ட்டு காலையில் சேவல் கத்தியதா கூவியதா? கூவியது. ஸோ இதுதான் ஆன்சர், கூவியது. சேவல் கூவும். இதே காலையில் கோழின்னு கொடுத்தாங்கன்னா, காலையில் கோழி கோழின்னு கொடுத்தாங்கன்னா கொக்கரிக்கும் அப்படிங்கிறது வரணும். சேவலுங்கிறனால கூவியது. ஆடு, ஆடு ஆடு என்ன சொல்லியிருக்கோம்? ஆடு மாட்டுக்கெல்லாம் மந்தை. ஆடு நிறைய ஆடுகள் உள்ள இடத்து இது வர்றதுக்கு பேர் ஆட்டு மந்தை. மாடுகள் அதே மாதிரி வந்துச்சுன்னா மாட்டு மந்தை. எங்கள் ஊரில் வாழை தோட்டம் தோப்பு உள்ளது. இதில் எது சரியா வரும்? தோட்டம். வாழை என்ன சொல்லுவோம்? தோட்டம் தான் சொல்லுவோம். அடுத்து குயில் கூவியதா அகவியதா? குயில் வந்து கூவியது. இதுதான் சரியான ஆன்சர். குயில் வந்து கூவியது. நெக்ஸ்ட் பாருங்க, கீழுள்ள பெயர்களுக்கு உரிய இளமை பெயர்களை எழுதுக. கீரி, கீரி என்ன சொல்லுவோம்? பிள்ளை. கீரி அணியெல்லாம் பிள்ளைன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ கீரியை பிள்ளைன்னு சொல்கிறோம். சரியா எழுத வர மாட்டேங்குது. கீரி, சிரி, பிள்ளை. மான், மானை என்ன சொல்லுவோம்? கன்று. மான் குட்டின்னு சொல்லக்கூடாது. மானோட இளமை பெயர் மான் கன்று. அடுத்து சிங்கம், சிங்கத்தை என்ன சொல்லுவோம்? குருளை. சிங்கத்தை என்ன சொல்லுவோம்? சிங்கத்தை, சிங்கக்குட்டியை குருளை அப்படின்னு சொல்லுவோம். இதே வந்து புலி வரும்போது புலி என்ன சொல்லுவோம்? பரல் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பூனை, பூனையோட இளமை பேர் என்னது? பூனை குட்டி. அதே மாதிரி எருமையோட இளமை பேர் என்னது? எருமை கன்று. எருமையோட இளமை பேர் என்னது? எருமை கன்று. அடுத்து பொறுத்துக. இதை பாருங்க. மக்கள், மக்கள் என்ன சொல்லுவோம்? கூட்டமா, மக்கள் கூட்டமா இருக்கு வராங்களா? மக்கள் கூட்டம், இதுதான் அதுக்கு கரெக்டு. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, வீரர், வீரர் படை. போர்ப்படைக்கு போற வீரர்களை சொல்றோம்ல, ஸோ என்ன சொல்றோம்? வீரரை படை அப்படின்னு சொல்றோம். அடுத்து விறகு, விறகு என்ன சொல்லுவோம்? விறகு கட்டு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப விறகு கட்டு, விறகு கட்டு. அடுத்து சுள்ளி, சுள்ளிங்கிறது கற்றை, சுள்ளி கற்றை. வைக்கோல், வைக்கோலுக்கு என்ன பார்த்தோம்? வைக்கோல்னா போர். மக்கள் கூட்டம், வீரர் படை, விறகு கட்டு, சுள்ளி கற்றை, வைக்கோல் போர். ஸோ இது வந்து ஓல்டு புக்கில் உள்ள டேட்டா. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் டாபிக் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you.